இன்றைக்கு இருக்கக்கூடிய சிவனொளி பாதமலை, இதை பற்றி கொஞ்சம் தெளிவாகவே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிவனொளி பாதமலையை இந்துக்கள் சிவனுடைய பாதம் பட்ட இடம் என்று சொல்லுவார்கள். முஸ்லிம்கள் ஆதம் நபியுடைய பாதம் பட்ட இடம் என்று சொல்லுவார்கள். பௌத்தர்கள் சமன் என்ற கடவுளுடைய பாதம் பட்ட இடம் அல்லது புத்தருடைய பாதம் பட்ட இடம் என்று சொல்லுவார்கள். இதுல இந்த மூணுமே தப்பு, சரியா? இதுல ஆதம் நபியுடைய கால் பட்டு என்றாலும் தப்பு, புத்தர் காலடி பட்டு என்றாலும் தப்பு, சிவன் கால் பட்டு என்றாலும் தப்பு. ஏன் தெரியுமா இது தப்புன்னு ஏன் சொல்றோம்? இதுல யாராவது ஏறினவங்க பாருங்க, ஏறி அந்த மலைக்கு கடைசி வரை ஏறுங்க. ஏறி சொல்லுவோம் 2.5 கிலோமீட்டர் ஏறி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோமீட்டர் ஏறணும். உச்சி வர போய் பாத்தீங்கன்னா கல்லிலே ஒரு கால் செதுக்கப்பட்டிருக்கிறது. கல்லுல கால் வச்சா பனிசாது அப்படியே உள்ள போறதுக்கு கல்லது, கல்லுல கால் செதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கால் உண்மை என்று வைத்துக் கொண்டால் நிறைய பொலனறுவை அனுராதபுரம் மாவட்டத்தில் போய் பாத்தீங்கன்னா இந்த செவர் அளவுக்கு பாம்பு ஒன்று நின்றுச்சுன்னு ஒரு கல்லை செதுக்கி வச்சிருக்கான். பாம்பு நின்று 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 கல்லே குழியாச்சுங்கிறான். பாம்பு நின்று கல்லு குழியாகுமா? போய் பார்த்தா அப்படித்தான் தெரியுது. அது என்ன அர்த்தம்? அவர்களுடைய காலத்தில் சிறப்பான ஒரு கலை அவர்களிடத்தில் இருந்தது. அவ்வளவு பெரிய பிரமிட்டை கட்டினானா இல்லையா? அவுக்கட பிலிமையை போய் பாருங்க, அவ்வளவு நேர்த்தியா செதுக்கி வச்சிருக்கானா இல்லையா? அந்த டெக்னிக் இருந்துச்சு. அதை பயன்படுத்தி எவனாவது ஒரு கிறுக்கு என்ன செஞ்சிருப்பான், மலை உச்சிக்கு போன நேரத்துல செதுக்கி விட்டு வந்திருப்பான். இவன் பார்த்துட்டு என்ன செஞ்சிட்டான், அங்க இருந்து தூக்கி வீசின வீச்சுல இங்க வந்து கால் அப்படி குத்துப்பட்டுடுச்சு. குத்துப்பட்டுடுச்சு இல்ல, ஒரு கால் அடி அச்சுதானே இருக்குது, மத்தது எங்க? ஒரு காலை குத்தி அப்படி பேலன்ஸ் பண்ணி நின்றுட்டாரா? இது என்ன கேள்வி? அப்படி நின்னுட்டாருன்னு வச்சுக்கிட்டா கூட அவர் பேலன்ஸ் பண்ணி எல்லாம் நிக்கிறார். ஏன்? அடுத்த காலடி வச்சு ராமேஸ்வரத்துல இருக்குது, இந்தியால ராமேஸ்வரத்துல இருக்குது. ஆதம் நபியுடைய உயரத்தை பற்றி நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது தூணுகு சித்தூன துரா, அவர்கள் 60 முழம் கொண்டவர்கள் அப்படிங்கிறாங்க. ஆதம் நபியுடைய உயரம் 60 முழம். 60 முழத்துல இருக்கிற ஒருத்தர் மிஞ்சி மிஞ்சி போனா 60 முழத்துக்கு காலை ஆட்ட முடியும். 6 அடி மனுஷன் இப்படி ஆட்டினா இவ்வளவுதான் ஏழும். ஒரு மனிதன் உயரம் எதுவோ அதுல பாதிக்கு, அதுல முக்கால்வாசிக்கு வேணும்னு என்ன செய்யணும், அந்த ஜிம்னாஸ்டிக் எல்லாம் பழகிட்டு அப்படி விரிப்பாங்கல்ல, அப்படி விரிச்சுக்கலாம். அப்படி விரிச்சிருந்தா கூட 60 முழம் உள்ளவர் பூமி மட்டத்தில இருந்து 300 மீட்டர் தொலைவுல அந்த மலை இருக்குது. அந்த மலையுடைய உயரம் 2.5 கிலோமீட்டருங்கிறான், 2500 மீட்டர். அந்த மலையில ஒரு காலையே மன்னார தாண்டி, யாழ்ப்பாணத்தை தாண்டி, பாக்கு நீர்னையை தாண்டி, பாக்கு நீர்னை 35 கிலோமீட்டர் இருக்குங்கிறான். அதை தாண்டி போய் மத்த காலடியை தங்களுக்கு வச்சாரு. இதுக்கு ஒரு வரலாற்று ஆதாரத்தை சொல்லுகிறார்கள். என்ன ஆதாரம் என்றால், தபரி என்ற ஒரு வரலாற்று ஆசிரியர், அவர் என்ன செய்யறாருன்னா, அவருடைய தாரீஹு தபரி என்ற வரலாற்று கிதாபுல ஆதம் நபி இறக்கப்பட்ட இடம் தொடர்பாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக ஒரு செய்தியை சொல்லுகிறார். அலி என்று நினைக்கிறேன், ஒரு செய்தியை சொல்லுகிறார். என்ன செய்தி தெரியுமா? இந்தியா என்ற நாட்டில் பூதி என்ற மலையில் ஆதம் நபி இறக்கப்பட்டார் அப்படிங்கிறார். இந்தியா என்ற நாடு, பூதி மலைன்னு அந்த மலையை தான் சொல்றாங்க, சரியா? அது எப்படி இந்தியா என்ற நாட்டுல பூதி என்ற மலை இருக்குதுன்னு சொல்லி யோசிச்சு பாத்தீங்கன்னா, அதுக்கு விளக்கத்தை அவங்க சொல்லுவாங்க, இந்தியாவும் இலங்கையும் சேர்ந்து இருந்துச்சான். சேர்ந்து இருக்கிற நேரத்துல இவர் வந்து இறக்கப்பட்டாராம். சேர்ந்தே இருக்கட்டும், சேர்ந்திருந்தா கூட இங்கே தான் காலை வச்சிருக்காரு. ஒரு மனுஷன் இப்ப ஒருத்தர் இருக்காரு, இங்க ஒத்த காலை பூமியில ஒத்த காலை வைக்கலுமா? ஸ்டேஜ்ல ஒத்த காலையும் பூமியில ஒத்த காலை வைக்கலுமா? வைக்கல. மலையில ஒத்த காலை மடுவுல ஒத்த காலை அவர் எப்படி வச்சாரு? ஒரு வரலாற்றை சொல்லணும். இந்த வரலாற்றை கொண்டு வச்சு ஐநா சபையில பேசுவான், இத தூக்கி முகத்துல சுருட்டி வீசுவான், போனா இதெல்லாம் ஆதாரமானு கேட்டுருவான். இது ஆதாரமா? அதே போல அவருடைய இரண்டு புதல்வர்களுடைய கபர்கள், ஆபில் காபில் ரெண்டு பேரும் குத்திக்கிட்டு வெத்திக்கிட்டு செத்தாங்கிறோம் இல்ல, குர்ஆன் சொல்லுது இல்ல, அந்த ரெண்டு பேரோட கபரும் அங்கதான் இருக்குது. எங்க ராமேஸ்வரத்துக்கு போனீங்கன்னா அப்துல் கலாமுடைய வீட்டை எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய தர்காவா இருக்கு. அப்துல் கலாம் வீடு அங்கதான் இருக்கு. அதுக்கு எதிர்த்தாப்புல கட்டி வச்சிருக்கான். கேட்டா இங்க ஒத்த காலை வச்சாரு, அங்க ஒத்த காலை வச்சாரு. இந்த வரலாறு திரிக்கப்பட்ட வரலாறு. இந்த வரலாற்று இதுல பார்த்தாரு ஆதம் நபி இலங்கையில் இறங்கவில்லை. ஆனா நமக்கு திருமறை சொல்லக்கூடிய, திருமறை குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு வாசகம் என்னவென்று சொன்னால், இன்ன அவ்வள பைத்தின் உதயலின்னாஸ், மனிதர்களுக்காக முதன் முதலாக கட்டப்பட்ட ஆலயம் பக்கா என்ற மக்காவில் கட்டப்பட்டது. குர்ஆன்ல ஒரு ஆதாரம் கிடைக்குது. என்ன கிடைக்குது? ஆலயம் கஅபா வந்து பக்கா என்ற மக்காவில் கட்டப்பட்டது. இதை வச்சு வேணும்னா என்ன சொல்லலாம் தெரியுமா? முதல் ஆலயம் மக்காவில் கட்டப்பட்டது என்றால் கண்டிப்பாக முதல் மனிதர் மக்காவில் தான் இறங்கி இருக்க வேண்டும். என்ன வரும்? அவர் எங்க இறங்கணும்னா அங்க கட்டினார்னா அங்கதான் இறங்கி இருக்கணும். ஆனா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இல்ல இல்ல, ஸ்ரீலங்கால இறங்கி அப்படியே நடந்து போய் அங்க என்ன செஞ்சாரு, கட்டினாரு அப்படிம்பாங்க. இறங்கினதே டவுட்டா இருக்கும்போது ஏன் நடந்து போறது? அதனால அவர் இறங்கினார், இலங்கையில் இறங்கினார் என்ற வரலாறு திரிக்கப்பட்ட கட்டுக்கதை. அதை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை.
Online PA.